ஸ்தோத்திரம் ஏசப்பா, நல்ல ஆண்டவரே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இந்த நாளுக்காக. ஸ்தோத்திரம். Happy new year, happy new year. புத்தாண்டு ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. என் தேவனே, எங்களை ஆசீர்வதியும். புதிய ஆண்டில் அநேக நன்மைகள் நடக்க வேண்டும். எல்லாரும் ஆசையோடு இந்த வார்த்தை கேட்க இருக்கின்றார்கள். ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய ஆண்டில் ஆசீர்வதிக்கும்படிக்கு தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு. உங்கள்
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டனத்தியா பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். ஞான ரட்சகர் நாதர் நம்மை, ஞான ரட்சகர் நாதர் நம்மை இந்த நாள் வரை ஞான மதில் காத்தார். புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும்
பாடிடுவோம்.
முந்து வருடமதினில் மானுடரில் வெகு மோச கஸ்திகள் தனி தேயுழல. முந்து வருடமதினில் மானுடரில் வெகு மோச கஸ்திகள் தனிலே உழல. தந்து நமக்குயிருடை உணவும், தந்து நமக்குயிருடை உணவும் வெகு தயவுடன் இயேசு தற்காத்ததினால்.
புகழானந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம்.
ஆனந்தமே ஜெயா ஜெயா
அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஹாப்பி நியூ இயர். உங்களுக்கு எங்களது அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். கிராஸ் டிவியின் சார்பாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு அளிக்கிறோம். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த புது வருஷத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை மீண்டும் வாசிக்க கேட்போம்.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். அருமையானவர்களே, இந்த வசனத்தை பாருங்க. இந்த ஆண்டு தேவன் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்தம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். இரண்டத்தனையான பலனை கொடுக்க ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். நம்ம எதிலெல்லாம் இந்த நாட்களிலே வாழ்க்கையிலே யாரால நம்ம வெட்கப்பட்டு இருக்கோமோ அந்த வெட்கத்துக்கு பதிலாக, அது வெட்கம்னு சொல்லலாம், கேவலப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லலாம், அப்படிப்பட்ட எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று இந்த புதிய ஆண்டுல, இந்த புது வருஷத்துல, இந்த நாளுல கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். அருமையானவர்களை, தேவன் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல எல்லாம் கர்த்தர் உங்களை மறுபடியும் நிறுத்துவார். அவர் உங்களை மறுபடியும் உயர்த்துவார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கொடுக்க ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கடந்த ஆண்டுகளில நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை கடந்து வந்திருப்பீங்க. சூழ்நிலைகள் தாறுமாறாக இருந்திருக்கும். வியாதியில நீங்க வந்திருப்பீங்க, சோர்வில் வந்திருப்பீங்க, அநேக கடன் பாரங்களில் வந்திருப்பீங்க, பிள்ளைகளால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, கேவலப்பட்டிருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையும் தேவன் மாற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை தேவன் கொடுப்பேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அலையிலூயா, அலையிலூயா, ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள். வார்த்தை உண்மையுள்ளது. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று தேவன் சொன்னால் சொன்னதுதான். அதை தேவன் கண்டிப்பாக நிறைவேற்ற அவர் வலிமை உள்ளவராக இருக்கிறார். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த புதிய ஆண்டில் எல்லாமே சரியாயிரும், எல்லாம் ரைட் ஆயிரும், அங்கே துன்பம் வராது, தப்பே வராது, உங்கள் முகம் சோர்ந்து போவதில்லை. அதே அதிகாரத்தில் அறுபத்தொன்று ஏழில் பார்த்தீங்கன்னா, தங்கள் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
உங்களுடைய லட்சைக்கு பதிலாக, அதாவது இந்த செய்தியினுடைய க சாராம்சம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் வெட்கப்பட்டோம், எங்கெல்லாம் நம்ம இழந்தோம், எங்கெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டோம், எங்கெல்லாம் வேதனை அடைஞ்சோம், எங்கெல்லாம் சரீரத்தில் நம்ம பலவீனமானோம், அதை எல்லாவற்றையும் மாற்றி தேவன் எல்லாவற்றிலும் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பலனை கொடுக்க ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போய் எல்லாம் புதிய காரியம் உங்களுக்கு செய்வார். இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா என்கின்றார். இதோ நான் உனக்கு முன்பாக ஒரு புதிய வாசலை திறக்கிறேன் என்கிறார். கடந்த நாட்களில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பலவிதமான வேதனைகள் பட்டிருப்பீங்க, ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சிருப்பீங்க, நீங்கள் கோர்ட்டும் கேஸுமா அலைஞ்சிருப்பீங்க, சண்டையும் சச்சரவுமா இருந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில். ஆனால் இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். நீங்கள் சூழ்நிலையை நம்பக்கூடாது, தேவன் கூறிய வார்த்தைகளை நம்ப வேண்டும். சிலருடைய கவலைக்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை நம்பாததுதான். ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை நீங்கள் நம்பாத போது நீங்கள் சோர்ந்து போய் விடுவீர்கள். ஏசப்பா சொன்ன வார்த்தையை நம்ப வேண்டும். வீட்டுக்கு உள்ள இல்லை, வெளியே உள்ள சூழ்நிலைகளை நம்புவார்கள், கொந்தளிக்கும் கடலை நம்புவார்கள், புயல் காற்றை நம்புவார்கள், மனிதருடைய வார்த்தைகளை நம்புவார்கள். ஆனால் ஏசப்பா சொன்ன வாக்கு தத்தங்களை நம்ப மாட்டார்கள். சூழ்நிலையில நமக்கு வாக்கு தத்தம் சிலருக்கு மனசுல வரவே வராது. ரொம்ப கஷ்டம் அனுபவிப்பாங்க, ரொம்ப பாடுபடுவாங்க, வேதனையாக இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லியிருப்பார், உன்னை நான் முத்திரை மோதிரமாக வைப்பேன்னு சொல்லியிருப்பார், அது ஞாபகத்துக்கு வராது. நீ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே ராஜ்யம் முடியுமா இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லியிருப்பார், அது ஞாபகத்துக்கு வராது. ஏன்னா நீங்கள் சூழ்நிலையை பார்ப்பீங்க, சிச்சுவேஷனை பார்ப்பீங்க, மகளை பார்ப்பீங்க, மருமகனை பார்ப்பீங்க, மருமகளை பார்ப்பீங்க, காற்றை பார்ப்பீங்க, கடலை பார்ப்பீங்க, நோயை பார்ப்பீங்க, பேயை பார்ப்பீங்க, கடனை பார்ப்பீங்க, மன உளைச்சலை பார்ப்பீங்க, பலவீனத்தை பார்ப்பீங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அதனால் சில கஷ்டம் நீங்கள் உடனே அப்படியே நம்ம என்ன செய்யணும், டிரான்ஸ்ஃபர் ஆயிரணும் வாக்கு தத்தத்துக்கு. வாக்கு தத்தத்தை உடனே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் ஒருவேளை நம்மகிட்ட சில பாவங்கள் இருக்கலாம், அதை தேவன் உணர்த்துவார். சில குறைகள் குற்றங்கள் இருக்கலாம், அதை சொல்லுவார். இதை நீ செய்துட்டியா, இதை நீ செய்யலையே, இந்த பாவத்தை நீ மன்னிப்பு கேட்கலையே, நீ அம்மாவை கடிந்து பேசினல்ல, நீ உன்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட நீ கோபப்பட்டல, நீ ஒரு நாள் சிகரெட்டு ஊதுனல்ல, நீ ஒரு நாள் குடிச்சல்ல ஃப்ரெண்ட்ஸோட, இனி என்னெல்லாம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அதெல்லாம் உங்களுக்கு மறந்துடும். ஆனால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் ஏசாயா அறுபத்தொன்று ஏழுல, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், நீங்கள் லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் என்று சொல்லுகிறதை நீங்கள் நம்ப வேண்டும். என் பாகத்தில் நான் சந்தோஷப்படுவேன், எனக்கு ஒரு நல்ல பங்கு கிடைக்கும், எனக்கு ஒரு சுதந்திரமான பங்கு கிடைக்கும், தேவன் எனக்கு என்ன தாருகிறாரோ அதை எனக்கு தரட்டும், அது என் பங்காக இருக்கும், அதில் நான் சந்தோஷப்படுவேன் என்று நாம் வளர வேண்டும். அருமையானவர்களே, இன்னும் சிறு குழந்தைகளைப் போல பிடிவாதம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. நீங்கள் இருபது வயசுல இருந்தவங்க நாற்பது வயசானாலும் அப்படியே இருக்கீங்க, என்ன பிரயோஜனம்? உங்களை குறித்து தேவன் துக்கப்படுவாரா? ஏன் வாழ்க்கையில மாற்றம் இல்லை? எதுக்கு இருதயத்துல மாற்றம் இல்லை? இந்த புதிய ஆண்டுல நீங்கள் தீர்மானங்களை எடுங்கள். ஆண்டவரே, நான் தப்பு பண்ணாம இருக்க எனக்கு கிருபை செய்திருளும், நான் பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்திருளும், என்னால் என் குடும்பத்தில் என் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்னால் என் வீட்டுக்குள்ளே, என் குடும்பத்தில், என் திருச்சபையில், என் நண்பர்களில், என் உறவினர்களில் என்னால் சந்தோஷம்தான் வரணும். நீங்களும் என்ன பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பிள்ளையாக நான் வாழ வேண்டும் என்று முட்டி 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 அழுது ஜெபம் செய்ய வேண்டும். யார் அப்படி ஜெபம் பண்றா? பரிசுத்தத்துக்காக யார் அப்படி ஜெபம் பண்றா? ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? பாவத்திலே உழன்று கொண்டு வேதனைகளிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் அதை விட்டு வெளியே வரும்படி இந்த புதிய ஆண்டுல தேவன் அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். உங்கள் பாகத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த புதிய ஆண்டுல சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், சூழ்நிலைகள் மாறும், மனமாற்றம் ஏற்படும், நன்மையானதை தேவன் தருவார். அதே அதிகாரத்தில் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழுல பாருங்க, அது நிமித்தம் நீங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவீர்கள். அடுத்த ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து என்ன இரட்டிப்பான சுதந்திரம் அடைவீர்கள் உங்கள் தேசத்துல, நீங்க நம்ம இருக்கிற இடத்துல உங்களுக்கு கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்ம வாக்கு தத்தத்துக்கு நேராக நம்ம மனசு வர வேண்டும். நம்ம இருதயம் பார்வோன் இருதயத்தை போல கல்லாய் இருக்கவே கூடாது. பார்வோன் இருதயத்தை நம்ம யாருமே பார்க்கல. ஆனால் இங்கே சில பேர் உலகத்தில் வாழ்கிறாங்க. பார்வோன் இருதயம் கடினப்பட்டது, கடினப்பட்டது. எவ்வளவு இஸ்ரவேல் ஜனங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த பார்வோன் ராஜாவுக்கு மனசுல மாற்றமே இல்லை, இருதயம் இளகவே இல்லை. வாதைகள், பேனு, காக்ரோச்சி மாதிரி பூச்சிகள், தண்ணி ரத்தமாக மாறிட்டு, மீனெல்லாம் செத்து போயிட்டு.
எல்லா மீனும் செத்து போயிட்டு தவளை குவியல் குவியலாக மூன்று நாள் காரீருள். ஆனால் பார்வோன் இருதயம் செவ்வனா இருந்துச்சு. கர்த்தர் அவ்வளவு அற்புதங்களை செய்தாலும் அந்த பார்வோன் இதயம் மனமாற்றம் அடையலை. அப்படி போல இன்றைக்கு அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ கேட்டு பாரு, என் இருதயம் பார்வோன் இருதயமா? அப்படியானால் அவனுக்கு எவ்வளவு கஷ்டம் அது. நான் சதையுள்ள இருதயம் எனக்கு வேணும், நவமான இருதயம் எனக்கு வேணும், எனக்கு பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இதயம்தான் எனக்கு வேண்டும். இந்த புதிய ஆண்டுல நான் மாறுவேன். மாற்றம் ஒன்றுதான் வாழ்வுக்கு வழியாகும். துன்பத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டுமானால் நாம் மாற வேண்டும். நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அன்பு தெய்வமே. எதுக்காக எல்லாமோ அழுது அழுது ஜெபிக்கிறீர்கள். ஒரு குழந்தைக்காக ஜெபிக்கிறீர்கள், திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறீர்கள், ஒரு வீடு வேணும்னு ஜெபிக்கிறீர்கள், ஒரு கடனுக்காக ஜெபிக்கிறீர்கள். அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, பேசிட்டாங்க, அப்பா இப்படி பேசிட்டாங்க, மாமியார் பேசிட்டாங்க அப்படின்னு முட்டி முட்டி செவரில் முட்டி அழுவாங்க, தலையில் அடித்து அழுவாங்க. ஆனால் நான் பரிசுத்தமாக வேண்டும், எனக்கு நவமான இருதயம் வேண்டும், ஆவியின் கனி நிறைந்த இதயம் வேண்டும் என்று கேட்பார் இல்லை, கேட்பார் இல்லை. கேட்டால் நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். அருமையானவர்களே, உங்களுடைய சுதந்திர பாகம் உங்கள் தேசத்தில் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் கிடைக்கும். நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். தேவன் அற்புதங்களை செய்வார். அதுக்கு தான் அவர் வாக்கு கொடுக்கிறார். அதே அதிகாரத்தில் நீங்கள் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழில் பின்னால் உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா, ம்
அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்சிப்பான சுதந்திரம் அடைவீர்கள்.
ஆ
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆ ஆண்டவர் சொல்கிறாரு, நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அப்போ நித்திய மகிழ்ச்சி வேணும்னா நம்ம இருதயத்தில் மாற்ற வேணும். இருதயம் இறுக்கமாக இருக்கக்கூடாது. இருதயம் சில பேரை நேசிக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க, காரியங்களை மறக்கவும் மாட்டாங்க, விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் உங்கள் இருதயங்களை விட்டு அகற்ற வேண்டும் இந்த புதிய ஆண்டுல. அப்படியானால் இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பைபிள் சொல்லுகிறது. பைபிள் சொல்லுகிறது. நம்ம அந்த ஏசாயா அறுபத்தொன்று ஏழை முதல்ல இருந்து இன்னொரு நேரம் நான் வாசிக்கும்படி கேட்கின்றேன்.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
இரட்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
அது நிமித்தம் ம் ம்
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆண்டவர் சொல், எல்லாம் ரெண்டு ரெண்டா தாரேங்க. நீ வெக்கப்பட்டியா? பயப்படாத, உன்னை ஆசீர்வதிப்ப. நீ லட்சை ஆயிட்டியா? பரவாயில்ல, நீ சந்தோஷப்படுவ.
நீ இன்னும் தேசத்தில் உன் பாகத்தில் உனக்கு சுதந்திரம் கிடைக்கும், நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும் அப்படின்ட்டு கர்த்தர் சொல்கிறார். இந்த இருபத்தி ஆறாவது ஆண்டில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்தே ஆக வேண்டும். தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் நீங்கள் அதிகமாக ஜெபிப்பேன் என்று கர்த்தருக்கு வாக்கு கொடுங்கள். ஆலயத்துக்கு ஒழுங்காக வருவேன் என்று வாக்கு கொடுங்கள். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பேன் என்று வாக்கு கொடுங்கள். தேவனுடைய பிள்ளைகளோடு கூடி ஜெபிப்பேன் என்று வாக்கு கொடுங்கள். தீர்மானம் எடுங்கள். செய்யும்போது தேவன் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை இப்பொழுது நம்ம வாசிக்க கேட்போம். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று. வருஷத்தை
உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதையே நெய்யாய் பொழிகிறது.
ம் ஆமாம், இருபத்தி ஆறாவது ஆண்டுல தேவன் கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று என்ன சொல்லுது அப்படின்னா, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடி சூட்டுகிறீர். இந்த வருஷம் வந்து எப்படி வருது நமக்கு அப்படின்னா, கிரீடம், கிரவுன் வாங்க, கிரவுன், அந்த ராஜாக்களுக்கு வைக்கிற கிரீடம், பட்டங்களுக்கு வைக்கிற கிரீடம், பிள்ளைங்க ப்ரைஸ் வாங்கினாங்கன்னா வைக்கிற இந்த கிரீடம், கிரவுன், அந்த அந்த மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு வருது. இன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த ஹாப்பி நியூ இயர் இன்னைக்கு தான் இந்த செய்தி நீங்கள் கேட்குறீங்க. இந்த இந்த செய்தி வியாழக்கிழமை ஒன்றாவது தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் காலையில் ஏழு மணிக்கு இந்த செய்தியை நீங்கள் கேட்குங்க. உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி கொண்டுக்கிட்டு வருது அப்படின்னா, க்ரௌன், அதாவது முடி சூட்டின வருஷமாக, ஆண்டவருடைய முடியை சூட்டின வருஷமாக இந்த வருடம் உங்களுக்கு நேராக வருது. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடி சூட்டுகிறீர். அப்போ இந்த வருஷத்தில் உங்களுக்கு நன்மையானவைகள் தான் நடக்கும். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாது, வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய பாதைகள் நெய்யாய் பொழியுமா அவருடைய கிருபையினால். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு சந்தோஷத்தின் ஆண்டு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. எனக்கு உள்ள எல்லாவற்றிலும் நான் சந்தோஷமாய் இருப்பேன். நான் இந்த வருஷத்தில் நான் துக்கமே பட மாட்டேன். அது இல்லை, இது இல்லை, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் நான் பிடிவாதமாக இருக்க மாட்டேன் என்று கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று விசுவாசிக்க வேண்டும். குறைகளை பற்றியும் தாழ்வு மனப்பான்மைகளை பற்றியும் பேசாமல், பிலிப்பியர் நாலு நாலுல சொல்லியிருக்கு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். நான் கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன். நான் இனிமேல் துக்க முகமாகவே இருக்கவே மாட்டேன். நான் எப்பொழுதும் ஹாப்பியாக தான் இருப்பேன். கர்த்தருக்குள்ளே மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி ஆனால் ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் அதை செய்ய வேண்டும். ஆண்டவர் எப்படி ஏன் இப்படி சொல்கிறாங்க? பிலிப்பியர் நாலு நாலு நீங்கள் வாசித்து வாசிக்க கேட்கீங்களா? பிலிப்பியர் நாலாவது அதிகாரத்தில் நாலாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எதுக்குன்னு அப்படின்னா, அது அந்த நீ ஏன் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு வசனமே இருக்குது பார்த்துக்கோங்க. பிலிப்பியர் நாலு நாலில் அது சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி ஆண்டவர் அதை நமக்கு சொல்லி கொடுக்காரு, அதனால் ஏன் நீ அப்படி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதிலே ஒரு வசனம் இருக்குது. ஆ, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
உங்கள்
சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக.
ம் கர்த்தர் ஆ அப்போ நீ வந்து எதுக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா, கர்த்தர் சமீபமாக இருக்கிறதுனால.
கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரியும். இல்லாட்டா நீங்கள் கோபமாகவே இருக்கிற மாதிரியே தெரியும், நீங்கள் டென்ஷனாகவே இருக்கிற மாதிரியே தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏனென்றால் கர்த்தர் உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நம்முடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிய வேண்டும். எல்லாருக்கும் தெரியணும். இவங்க ரொம்ப சாப்பிட்டு, இவங்க ரொம்ப சிரிச்ச முகம், வீட்டில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இவங்க சால்வ் பண்ணிடுவாங்க, இவங்க சமாதானமாக இருப்பாங்க, இவங்க சமாதான புறா என்று சொல்ல வேண்டும். கலகத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் இருக்காதீங்க. இந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் என்னுடைய பாதை நெய்யாய், பாதைகள் நெய்யாய் பொழிய வேண்டும். இந்த வருஷம் எனக்கு பெரிய கிரவுண்டோட அது என்னிடத்துல வருகிறது, எனக்கு நன்மை செய்ய வருகிறது என்று விசுவாசியுங்கள். உங்களுக்கு நன்மை செய்யும்படி வருகிறது, உங்களை பரிசுத்தப்படுத்தும்படி வருகிறது, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி இந்த இருபத்தி ஆறாவது ஆண்டு உங்களுக்கு வருகிறது. கலகம் இல்லாமல் அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு உங்களுக்கு அது வேகமாக வந்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் எதிலெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. எதிலெல்லாம் நீங்கள் லட்சியம் அடைந்தீங்களோ அதிலெல்லாம் உங்கள் பாகத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. நித்திய மகிழ்ச்சி, என்றென்றைக்கும் அழியாத அந்த தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகின்றார். இன்னுமா நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தர் சொல்றார், இன்றைக்கே தருவேன், இந்த ஆண்டிலே உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன் கவலைப்படுறீங்க? பயப்படாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. நெடுநாளாக நீங்கள் பண்ணின ஜெபத்துக்கு இந்த ஆண்டிலே உங்களுக்கு அந்த நன்மையை கர்த்தர் தருவார். உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். பரலோகத்திலேயும் நாம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை தேவன் தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அதனால் அருமையானவர்களே, ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். எங்கள் நாங்கள் எதிலெல்லாம் வெட்கப்பட்டோமோ அதிலெல்லாம் நாங்கள் ரெட்டிப்பான சந்தோஷத்தை அடைவோம். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். எங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தருவார். எங்களுடைய மகிழ்ச்சி பெர்மனண்டாக எங்களுக்கு கிடைக்கும். நோய் விலகிவிடும், கடன் பாரங்கள் தீர்ந்து விடும், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு வெற்றி கிடைக்கும், வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தைகள் கிடைக்கும். நாங்கள் கடனிலிருந்து விடுதலை பெறுவோம். எங்கள் வீட்டிலே சமாதானம் சந்தோஷமும் உண்டாகும். நாங்கள் இழந்து போனதெல்லாம் எங்களுக்கு ரெண்டத்தனையாக வரும். நீண்ட காலம் நாங்கள் பண்ணின ஜெபம் இந்த ஆண்டு எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சிருந்தோம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது இந்த ஆண்டில் உங்களுக்கு கைகூடி வர பண்ண தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அலைந்து தெரியாமல் ஒரே இடத்துல நீங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்காக வாழக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார் சங்கீதம் அறுபத்தஞ்சி பதினொன்றில், வருஷத்தை நன்மையால் முடி சூட்டுகிறார். பாதம், அவருடைய பாதம் உங்களுக்கு நெய்யாய் பொழியக்கூடியதாக இருக்கிறது. நம்ம தேவ சமூகத்திலே ஜெபிப்போம். ஆண்டவர், இந்த ஹாப்பி நியூ இயர் எனக்கு மிக ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கின்றேன். நாங்கள் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்கிறோம். எத்தனையான ஒரு பாடுகளப்பா, ஆனாலும் எங்களுக்கு ஜீவனை தந்தீரே, உமக்கு நன்றி. இம்மட்டும் எங்களை கண்மணியை போல காத்தீரே, உமக்கு நன்றி. எங்களை வாழ வைத்தீரே, உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி. கடந்த நாட்கள் காத்தீரே, உமக்கு நன்றி. புதிய நாளை தந்தீரே, உமக்கு நன்றி. இவ்விதமா இவ்வளவா எங்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி நம்ம ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. எங்களுடைய பழைய எல்லா காரியங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் மாற்றி நீர் இந்த புதிய ஆண்டுல இந்த புதிய நன்மைகளை தரப்போறதுக்காய் ஸ்தோத்திரப்பா. நெடுநாள் ஜெபம் இன்றைக்கு கேட்கப்பட்டு நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற கிருபைகளுக்காக ராஜா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஐயா, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீங்கள் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுல எங்கள் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் அப்பா. நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்பா. எங்களுடைய ஊழியத்தின் பாதை இன்னும் விரிவடைய வேண்டும் அப்பா. எங்கள் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் அப்பா. எங்கள் சபைகளிலே வளர்ச்சி அடைய வேண்டும் அப்பா. எங்கள் ஐக்கியங்கள் வளர வேண்டும் அப்பா. வேத வாசிப்பிலே நாங்கள் வளர வேண்டும் அப்பா. ஜெபத்தை இன்னும் நாங்கள் கூட்ட வேண்டும் அப்பா. இனிமேல் நாங்கள் கோபமே இல்லாமல் சாந்தம் உள்ளவர்களாய் இருப்போம் ஏசப்பா என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா.
என் தேவன், எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு நீங்கள் அற்புதம் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, புதிய நன்மையினால் எங்களை நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருப்பதற்காய் நன்றிப்பா. உண்மையாகவே இது ஹாப்பி நியூ இயர். அப்படியா இருக்க நாங்கள் உம்முடைய பாதம் தொட்டு மன்றாடி கேட்கின்றோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய ஆண்டு எங்களுக்கு வெற்றியின் ஆண்டாக இருக்கட்டும்ப்பா. நன்றி ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்குறோம். கடன்கள் எல்லாம் தீரட்டும். வேலையில் ப்ரொமோஷனே தாரும். வேலையில் டிரான்ஸ்ஃபர் கேட்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரை கொடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு வெற்றியுள்ள மதிப்பெண்களை டென்த்து ப்ளஸ் டூ, இன்னும் ஆண்டவரே மேலான படிப்பு படிக்கிறவங்க, சிஏ படிக்கிறவங்க, யார் யார் நீட் படிக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் வெற்றியை கொடுங்கப்பா. அற்புதங்களை செய்யுங்க. திருமணம் நடக்கட்டும், குழந்தை கிடைக்கட்டும், வீடு கட்டட்டும், பரிசுத்தமாக ஜீவிக்கட்டும், ஆசீர்வதிங்க. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. Cross T V சார்பாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். Happy new year.